பாருங்க, சிலர் பிரசங்கம் பண்றதை கேட்டு இருப்போம், நம்ம யூடியூப்லயும் பார்த்திருப்போம். கழுதை வந்து ஆஹ் இயேசு கிறிஸ்து ஏறி இருந்தவரை தான் தேவைப்பட்டது, அதுக்கப்புறம் அதை விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றோம். விட்டுட்டு போனது உண்மைதான், இயேசு கிறிஸ்து இறங்கி ஆலயத்திற்கு போயிட்டாங்க. ஆனா இங்க என்ன நடக்குதுன்னா, அந்த கழுதையை அதுக்கப்புறம் பாக்குறவங்க எருசலேமில் ஜனங்கள்ல உள்ள எல்லாருமே என்ன சொல்லியிருப்பாங்க, இது இயேசு கிறிஸ்துவை சுமந்த கழுதை அப்படின்னு சொல்லி பேசியிருப்பாங்க. அப்ப அந்த கழுதைக்குள்ள என்ன இருக்கும், ஒரு சந்தோஷம், ஒரு மகிழ்ச்சி வந்திருக்கும். அது மட்டும் இல்லாம இயேசுவை சுமந்த கழுதைய இன்னைக்கு வரைக்கும் நம்ம பேசி கொண்டு இருக்கிறோம். இதுவே அதுக்கு என்னதுதான், ஒரு உயர்வு கிடைச்ச மாதிரி தான். அப்போ யாருமே விரும்பாத ஒரு மிருகத்தை இயேசு கிறிஸ்து விரும்புறதுக்கு காரணம் என்ன? அது எப்படி இருந்து கட்டப்பட்டதா இருந்தது, தூய்மையானதா இருந்தது, அர்ப்பணித்தது. அதே மாதிரி நம்மளும் கட்டப்பட்டவர்களாக பெற்றோர்களோடு சபையோடு நம்ம கட்டப்பட்டு இருந்தோம்னா, பரிசுத்தமான தூய்மையான வாழ்க்கையை வாழ்ந்தோம்னா, தேவனுக்காக நம்மை நாமே அர்ப்பணிக்கும் போது.